Mahanadi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நிவினுடைய அப்பாவும் அம்மாவும் விஜய் கிட்ட வந்து, நீ என்னன்னு சொல்லி நிவினை கூட்டின்னு வந்த, நீங்கள் கோயிலுக்கு மட்டும் நிவினை அனுப்புங்கன்னு சொன்னீங்க, இப்போ என்னடானா நீங்கள் உன்னுடைய மச்சினிச்சுக்கும் நிவினுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களே, இது நல்லதாங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு எவ்வளோ எடுத்து சொல்லி புரிய வைக்க முடியுமோ அவ்வளோவோ உங்ககிட்ட நான் பேசி பார்த்தேன், நீங்கள் வழிக்கு வர்ற மாதிரி தெரியல, அதனால தான் நிவினுடைய மனசை மாற்றி இப்போ நான் யமுனாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இங்கே கூட்டின்னு வந்தேங்க, நான் எதனா தப்பு செஞ்சிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு நிவினுடைய அப்பா இருந்துட்டு, சச்ச நீ எதுக்காகப்பா என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குற, எங்ககிட்ட நீ ஒரு வார்த்தை சொல்லிட்டு நிவினை கூட்டின்னு வந்தேன்னா நாங்களும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருப்போம் இல்லையா, யமுனா எங்கள் வீட்டு மருமகளாக வர்றதுக்கு நாங்கள் தான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும், யமுனா நீ இனிமே என்னுடைய பொண்ணு மாதிரிமா, உன்னை நான் நல்லாவே பார்த்துப்பேன் அப்படின்னு நிவினுடைய அப்பா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரியும் விஜய் யமுனா மூணு பேரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதை கேட்டு பசுபதி ரொம்பவே கோவப்படுறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.